வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டத்தின் கொல்லிமலை பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த அருவியின் பெயர் நம் அருவி அப்படின்னு சொல்லக்கூடிய அருவியை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து சாலையின் ஓரத்தில் மிக அருகாமையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருவி தான். ஒரு அழகான neerveelchi அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சின்ன அளவுல இருந்தாலும் இதனுடைய உயரம் அதிகமா இருக்கிறதுனால இங்க வந்து நம்ம குளிக்கும் போது ஆரோக்கியமான இது கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்க வந்து பெண்கள் ஆண்கள் அனைவருமே வந்து குளிக்கும் விதமாக ரொம்ப எளிமையா சாலையோரத்திலேயே பாதுகாப்பான முறையில வந்து இந்த அருவி அமைந்திருக்கிறது. இங்க வந்து எச்சரிக்கை பலகையும் காவல்துறை சார்பில் வச்சிருக்காங்க. மது அருந்தி விட்டு உள்ளே போகக்கூடாது, உள்ளே சென்று மது அருந்தக்கூடாதுங்கிற மாதிரியான பதாகைகள் வைக்கப்பட்டு மீறினால் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கைகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த வியூ பார்க்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் கொல்லிமலையினுடைய அழகு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. இதற்கான நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு இருபது, சிறியவர்களுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. கூகுள் பே, போன்பே மற்ற யூபிஐ ஐடி அனைத்தையும் வச்சு நம்ம இங்க பேமெண்ட் பண்ண முடியும். இந்த மண் தடத்துல நம்ம அப்படியே உள்ள போனோம் அப்படின்னா அருவியை சென்றடைந்து விடலாம். இப்போ வந்து அந்த நுழைவு கட்டணத்தினோட சீட்டை நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். அப்படியே நம்ம நடந்து இந்த மண் தடம் வழியாக சிறிது தூரம் ஒரு முந்நூறு மீட்டர் அதுக்குள்ளதான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அருவியை சென்றடைந்து விட முடியும். சைட்ல பாத்தீங்க அப்படின்னா மரம் செடிகள் வந்து ரொம்ப அழகாக அமைந்திருக்கிறது. இந்த பக்கம் ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா கல் அமைக்கப்பட்டு நல்ல ஒரு செவுரு மாதிரி வந்து இதை பார்க்கறதுக்குமே நல்லா கருங்கல்லால அமைக்கப்பட்டிருக்கிறதுனால பார்க்கறதுக்கு நல்லா அழகான ஒரு தோற்றமா வந்து நமக்கு தென்படுது. இந்த பகுதிகள் அனைத்தும் இன்னும் நல்லா பராமரிக்கப்பட்டா இங்க வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் வந்து இந்த சைட்ல இருக்கக்கூடிய இந்த செடி கொடி மரங்கள், அதே போல இங்க படிகள் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு வியூ பாயிண்ட்டை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு இந்த இயற்கையினுடைய அழகு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத இங்க வந்து நம்ம பார்க்க முடியுது. அதாவது சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உயரமான மரங்கள், செடிகள் ரொம்ப ரம்யமாக இருக்கக்கூடிய இடத்தை தான் வந்து நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க அதே போல பெண்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பா தான் இருக்கு. இங்க வந்து குளிச்சு உடைகள் மாற்றுவதற்கான வசதிகள் அனைத்துமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
மற்ற இடத்துங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அதிகமா இருக்கும், மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். இங்க அது போல ஒரு விஷயம் இல்லை, ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஞாயிறு மற்றும் சனி அரசு விடுமுறை நாட்கள்ல கூட்டம் அதிகமாக தான் இங்கேயுமே காணப்படும். நான் வந்திருக்கிறது வீக் டேஸ் அப்படிங்கறதுனால கூட்டம் இல்லாத காணப்படுது. நம்ம இவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்கும்போதே இந்த அருவியினுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு தோராயமாக கணிக்க முடியும். நம்ம நடந்து வந்த பாதையை அப்படியே திரும்பி பார்த்தோம்னா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பக்கவாட்டுல இருக்கக்கூடிய செடி மரங்களை வந்து சீரமைத்து அழகாக செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும். இது நமக்கு பார்க்கறக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா எவ்வளவு தூரம் அழகா இருக்கு அப்படிங்கிறது. அருவிக்கு அருகில் நம்ம போனோம் அப்படின்னா படிகள் அமைக்கப்பட்டு பெரியவர்கள் வந்து இறங்கி ஏறுவதற்கு நல்ல வசதியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அருவி சோளக்காட்டிலிருந்து மிக அருகாமையில் இருக்கிறதுனால ஏராளமான டூரிஸ்ட் வந்து இங்க ரொம்ப எளிமையாக வந்து செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம அருவிக்கு அருகில் வந்து விட்டோம். படிகள்ல இறங்க முடியாதவங்க சறுக்கு பாறைகள்ல வந்து கால் ஊனி இறங்க முடியும். இப்ப பார்த்தோம் அப்படின்னா வானத்துக்கும் அந்த பாறைக்கும் இடையில வந்து கேப்பே இல்லாத அளவுக்கு இந்த தண்ணீர் எவ்வளவு அழகா வந்து வடியுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்க சில பேர் வந்து அருவியில குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய இடம். இப்போ இந்த வியூவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இதனுடைய அழகு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி. எவ்வளவு அழகா பாறைகள்ல இருந்து தண்ணி வடிகிறத இது ஒரு அருவியா வந்து அப்படியே நம்ம பார்க்க முடியுது. கிட்ட இருந்து பார்க்கறதுனால அருவியினுடைய உயரம் மிக குறைந்ததா தான் தெரியும். ஆனா தூரத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த அருவியினுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கே தெரிஞ்சிருக்கும். கீழே தண்ணீர் உளுந்து சாரல் போல எந்த அளவுக்கு தண்ணீர் அழகா காட்சி தருகிறதுன்னு நம்ம பார்க்க முடியுது. இந்த கொல்லிமலையில இன்னும் இரண்டு மூன்று அருவிகள் இருக்கு. அடுத்தடுத்த எபிசோட்ல அந்த மூன்று அருவிகளையும் நாம் பார்த்து விடலாம்.
இங்கிருந்து பார்க்கும்போது மேகக்கூட்டங்கள் எவ்வளவு அழகாக நமக்கு தெரிகிறது. இந்த பாறைகள்ல வழியக்கூடிய தண்ணி எவ்வளோ மென்மையாக நமக்கு தெரிகிறதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகான ஒரு தோற்றம். இந்த வியூ எல்லாமே பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க இந்த இடத்துக்கு டிராவல் பண்ணி வர முடியாதவங்க இந்த வீடியோ மூலியமா நீங்க பார்த்து ரசிக்கலாம். மேகக்கூட்டத்தினுடைய அந்த வானமும் இந்த தண்ணீர் விழுகக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சியும் எந்த அளவுக்கு ரம்யமாக காட்சியளிக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க மலை பிரதேசங்கள பெரும்பாலும் தண்ணீர் ரொம்ப விறுவிறுப்பான சில்னஸோட தான் இருக்குது. முடிந்தால் நீங்களும் ஒரு முறை இங்க வந்து இந்த இயற்கையின் அழகை ரசித்து செல்லுங்கள். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அருவியானது அமைந்திருக்கிறது. அருவியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் கீழே ஓடை போல அப்படியே வந்து விவசாயத்திற்கு பாசனமாக செல்கிறது. ரொம்ப சூப்பரா இருக்கு. முடிந்தால் நீங்களும் ஒரு முறை இங்க வந்து இயற்கையின் அழகை ரசித்து செல்லுங்கள். இந்த கொல்லிமலையில் வரக்கூடிய அருவிகளில் வரும் தண்ணீரானது பல மூலிகைகளை தொட்டு வருவதால இங்க வந்து குளிப்பதன் மூலம் ஆரோக்கியமான விஷயங்கள் நடைபெறுகிறது. தடுப்பு சுவரின் அழகை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சாதாரணமான விஷயம் கூட இவ்வளவு அழகாக நமக்கு தெரிகிறது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நமது சேனலில் ஸ்டேட்யூண்டாக இருங்கள். நன்றி, வணக்கம்.